பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நெருக்கத்தோடு காணப்படுகிறீர்களா? என்னுடைய கடன் பாரம் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறதே, என்னுடைய வியாதி என்னை நெருக்கி கொண்டிருக்கிறதே, என்னுடைய பிரச்சனை என்னை நெருக்கி கொண்டிருக்கிறதே, எனக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா? பிள்ளைகள் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறார்களே, புருஷன் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறானே, மனைவி என்னை நெருக்கி கொண்டிருக்கிறாளே, இப்படி பலர் பல பிரச்சனைகளோடு குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நெருக்கமான வழியில் குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ ஜனங்களும் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நெருக்கத்தில் இருந்து நான் உனக்கு விடுதலை தருவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோனா ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் நெருக்கப்படுத்தக்கூடிய விஷயமாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நெருக்கத்திலிருந்து நான் எப்படி தப்பித்துக் கொள்வேன், என்னை மீட்டெடுப்பவர் யார் என்று அநேகர் அநேகரை தேடி போகிறார்கள். மனிதர்களை நாடி போகிறார்கள், பெரிய பெரிய அதிகாரிகளை நாடி போகிறார்கள், அரசியல்வாதிகளை நாடி போகிறார்கள், வக்கீலை நாடி போகிறார்கள், மருத்துவர்களை நாடி போகிறார்கள். என் நெருக்கத்தை எப்படியாவது நீங்கள் மாற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த நெருக்கத்திலிருந்து அவர்களால் ஒரு விடுதலை கொடுக்க முடிவதில்லை. பிரச்சனை பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்கிறது, வியாதி வியாதியாகவே இருந்து கொண்டிருக்கிறது, கடன் பாரம் அதிகரிக்கிறதே தவிர அது குறைந்த பாடில்லை. இப்படி பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை அதிகரித்து கொண்டிருப்பதே தவிர குறைவதில்லை. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் போயிருந்து, ஆண்டவரே நான் நெருக்கப்பட்டிருக்கிறேன், நான் உடைக்கப்பட்டிருக்கிறேன், எல்லாராலும் நிந்திக்கப்பட்டு அவமானப்பட்டு வெட்கப்படுத்தப்பட்டு இருக்கிறேன், ஆண்டவரே என்னுடைய நெருக்கத்துக்கு நீர் ஒரு வழிவாசலை திறந்து தர வேண்டும் என்று தேவ சமூகத்தில் நீங்கள் தன்னுடைய கண்ணீரை ஊற்றி கொடுப்பீர்களே ஆனால் அந்த கண்ணீருக்கு மிகுந்த பலன் உண்டு. அவர் கண்ணீரை காண்கிற தேவன். அவர் நம்முடைய கண்ணீருக்கு தகுந்த பதிலை ஏற்ற வேளையில் நமக்கு தந்து கொண்டிருப்பார். நாம் மற்றவர்களை நம்பி போய் அவர்களிடத்தில் கண்ணீர் வடிப்பதற்கல்ல, மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதம் சொல்லுகிறது. மனிதர்கள் கண்ணியை வருவிப்பார்கள். அந்த கண்ணிக்குள் நாம் விழுந்து விட்டோமே ஆனால் எழுந்திருப்பது ரொம்ப கடினம். தேவ சமூகத்தில் போய் உட்கார்ந்து ஆண்டவரை நோக்கி முறையிட்டு கூப்பிட்டு பாருங்கள், அவர் உங்களை நெருக்கத்திலிருந்து விடுதலை தருவார். அன்னாளை பாருங்கள், அவளுக்கு ஒரு நெருக்கம் வந்தது. அவள் தேவ சமூகத்தில் போய் முறையிட ஆரம்பித்தாள். தன்னுடைய கண்ணீரையெல்லாம் ஊற்றி கொடுக்க ஆரம்பித்தாள். கர்த்தர் அவளுக்கு ஒரு வழிவாசலை திறந்தார். அவளுக்கு ஒரு சாமுவேலை கொடுத்தார். தாவீதுக்கு எவ்வளவோ நெருக்கம் வந்தது. சவுல் தாவீதை கொல்வதற்காக பல முறை முயற்சி எடுத்தான். ஆனாலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்ததினால, எப்படி கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் தெரியுமா? கொஞ்சம் ஆடுகளை மேய்க்க கொண்டு போகும்போது அவன் தன்னுடைய வீணையினாலும் தன்னுடைய பத்து நரம்புகளினாலும் கர்த்தரையே நோக்கி துதிக்க ஆரம்பித்த போது கர்த்தருடைய பிரசன்னம் அவன் மேலே நிழலிடப்பட்டது. ஒரு விசை அவனுடைய மந்தையிலிருந்து ஆட்டை பறித்து கொள்வதற்காக கரடியும் சிங்கமும் வந்தபோது எப்படி அந்த சிறுவன் அந்த சிங்கத்தை எல்லாம் மேற்கொண்டான்? அவனால் மேற்கொண்டிருக்கவே முடியாது. அவனை ஆட்கொண்ட அந்த பிரசன்னம், அவனை ஆட்கொண்ட அந்த தெய்வீக வல்லமை அந்த சிங்கத்தையும் கரடியையும் கையில் ஒன்றும் இல்லாதிருந்த போதும் அதை பீரிட முடிந்ததே. ஆனால் இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் இருந்து கேட்கும்போது உங்களுக்குண்டான நெருக்கங்களை எல்லாம், உங்களுக்கு எதிரிடையாய் வரக்கூடிய சத்ருவின் கிரியைகளை எல்லாம், உங்களுக்கு முன்பாக நிற்கக்கூடிய சவால்களை எல்லாம் முறியடிக்கக்கூடிய பலனையும் கிருபையையும் தாலந்துகளையும் உங்களுக்கு அவர் தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் வாஞ்சையோடு, ஆண்டவரே நான் நெருக்கப்பட்டுத்தான் இருக்கிறேன், இந்த வார்த்தை எனக்குரியது தான் ஆண்டவரே, நான் நெருக்கத்தில் உம்முடைய சமூகத்தில் அழுது விழித்த நாட்கள் உண்டு ஆண்டவரே, ஆனாலும் நீர் என்னை தப்புவித்து பாதுகாத்து என்னை அரவணைத்து கொண்டு வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறீரே என்று எத்தனை பேர் வாஞ்சையோடு அவருடைய சமூகத்தில் விழுந்து கேட்கிறீர்களோ அத்தனை குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நெருக்கத்தை நான் மாற்றுவேன், உன் வியாதியை நான் மாற்றுவேன், உன் கடன் பாரத்தை நான் மாற்றுவேன், பிசாசின் கிரியையை மாற்றுவேன், உன் குடும்பத்தில் போராடுகிற அந்த பிரச்சனையை நான் மாற்றுவேன், உன் பிள்ளையின் காரியத்தில் இருக்கக்கூடிய கேடுகளை நான் மாற்றுவேன், உன் புருஷனை நான் மாற்றி தருவேன், உன் மனைவியை நான் மாற்றி தருவேன், உன் குடும்பத்தில் ஆசீர்வாதங்களை தருவேன் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தமான அழகான ஒரு ஜெபத்தை எங்களுக்கு தந்திருக்கீங்களே ஆண்டவரே. நாங்கள் நெருக்கப்பட்டிருந்த நாட்கள் உண்டு, உம்மை நோக்கி பார்த்த நாட்கள் உண்டு. தேவன் ஆண்டவரே, நீர் எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு எங்களை விடுதலை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் இருந்து கொடுக்க ஆண்டவரே நீர் கிருபை தாங்கப்பா. அநேக நேரங்களில் மனிதனை நம்பியே போனோம் ஆண்டவரே, மனிதனுடைய கரத்தையே நம்பி இருந்தோம் ஆண்டவரே, உறவுகளை நம்பியே இருந்தோம் ஆண்டவரே, தகப்பனை நம்பியே இருந்தோம் ஆண்டவரே, அப்பா புருஷனை நம்பியே இருந்தோம் ஆண்டவரே. ஆனாலும் அதில் எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கவில்லை ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் எப்பொழுது நான் வந்து அமர்ந்து இருந்தேனோ, எப்பொழுது என் கண்ணீர் துளி உம்முடைய பாதத்தை நனைத்ததோ, அப்பொழுதிலிருந்தே நீர் எனக்கு விடுதலை தந்துவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் நெருக்கத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு குடும்பம் கூட விழுந்து போகக்கூடாது ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய கண்ணிகள் பொட்டி தெறிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவன் பல அற்புதங்களையும் அடையாளங்களையும் குடும்பத்தில் செய்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவன் தாமே எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.